أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அன்னலாரின் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் செய்வதற்கான அனுமதி அன்னலாருக்கு கிடைத்ததும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இது பற்றி அன்னலார் தெரியப்படுத்தினார்கள். ஹிஜ்ரத் புறப்பட்ட போது இரவு நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியேறி காபா ஆலயத்திற்கு வந்து கடைசியாக ஒரு முறை தரிசித்து, இவ்வுலகில் அனைத்தையும் விட உன்மீதே எனக்கு பாசம் அதிகம், என் சமூகத்தார் என்னை வெளியேற்றாமல் இருந்தால் நான் காலமெல்லாம் உன்னருகே இருப்பேன், எனது சோகம் ததும்ப கூறினார்கள். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூன்று நாட்களுக்கான உணவை கட்டி தந்திட நபிகளார் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் மக்காவிலிருந்து புறப்பட்டார்கள். பிறந்த மண்ணை விட்டு பிரிகின்ற சோகம் ஒரு புறமும், மறுபுறம் பகைவர்களின் பயம் வேறு. ஆனால் இஸ்லாமிற்காக எல்லா துன்பங்களையும் ஏற்று சகித்தவர்களாக பயணத்தை தொடர்ந்தார்கள். ஹிஜ்ரத் பயணத்தின் போது அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நேரம் அன்னலாருக்கு முன்னும் சில நேரம் பின்னும் வருவார்கள். இதற்கான காரணத்தை நபிகளார் வினவிய போது, யா ரசூலல்லாஹ், தங்களுக்கு முன்பாக எதிரிகள் யாராவது வந்திடலாம் என்ற ஐயம் வருகிற போது முன்னாலும், அதே சமயம் பின்பக்கமாக வரும்போதும் தங்களுக்கு பின்பக்கமும் செல்கிறேன் என்றார்கள். அக்காலகட்டத்தில் அன்னலாரை கொலை செய்ய நாலா பக்கமும் தேடி திரிந்து கொண்டிருந்தார்கள். எனவே சவுரு குகைக்குள் தஞ்சமடைந்தார்கள். குகைக்குள் முதலில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழைந்து சுத்தம் செய்து அதன் பிறகே அன்னலாரை உள்ளே அழைத்த அழைத்து சென்றார்கள். அங்கு மூன்று நாட்கள் தங்கியிருந்தனர். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், உணவு மற்றும் மூச்சு குழாய். அல்லாஹ் தாலா நாம் சுவாசிப்பதற்கும் உண்பதற்கும் வெவ்வேறு குழாய்களை அமைத்துள்ளான். உணவு குழாய் இரைப்பையுடனும் சுவாச குழாய் நுரையீரலுடனும் தொடர்புடையதாகும். மனிதன் உண்ணும் போதும் பருகும் போதும் இயல்பாகவே சுவாச குழாய் மூடிக்கொள்ளும். உணவு குழாய் வழியாக இரைப்பையை உணவு சென்றடைகிறது. இதே உணவு சுவாச குழாய் வழியாக நுரையீரலுக்கு புகுந்திட்டால் மனிதன் உயிர் வாழ முடியாது. இருவகை குழாய்களும் அருகருகே இருந்தும் முரண்படாமல் செயல்படுவது அல்லாஹ்வின் வியத்தகு ஆற்றலாகும். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, வட்டியை தவிர்ந்திடுக.
குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர். இன்னும் நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், வெற்றியடைவீர்கள். குறிப்பு: குறைவாகவோ கூடுதலாகவோ வட்டி வாங்குவதும் வட்டி கொடுப்பதும் வட்டி பணத்தில் புசிப்பதும் ஹராமாகும். இதற்கு கொடிய தண்டனை உண்டு என குர்ஆன் மற்றும் ஹதீஸில் வந்துள்ளது. எனவே எல்லா முஸ்லிம்களுக்கும் இதை தவிர்த்திருப்பது அவசியமாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, இஷாவுக்கு பின் விரைவாக தூங்குதல். நபி அவர்கள் இஷாவுக்கு முன்பு உறங்க மாட்டார்கள். மேலும் இஷாவுக்கு பிறகு விழித்திருக்கவும் மாட்டார்கள். விரைந்து தூங்கி விடுவார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஜமாத்துக்காக பள்ளிவாசல் செல்லுதல். எவர் ஜமாத்துடன் தொழுவதற்காக பள்ளிவாசல் செல்கிறாரோ அவரின் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு நன்மை எழுதப்படுவதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, கீழாடையை கணுக்காலுக்கு கீழாக அணிவது. பெருமைக்காக தனது வேஷ்டியை கணுக்காலுக்கு கீழாக தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலக பற்றில்லாமையின் வெகுமதி. சொர்க்கத்தை விரும்புகிறவர் நன்மைகளை விரைந்து செய்வார். நரகத்திற்கு பயப்படுகிறவர் ஆசைகளை மறந்திடுவார். மரணத்தை எதிர்பார்த்திருப்பவர் ருசியை விரும்ப மாட்டார். உலக பற்றை துறந்தவருக்கு துன்பங்கள் துரும்பாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, சுவனத்தாரின் ஆடை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்களின் மீது சுந்துஸ் இஸ்தபரக் போன்ற பச்சை நிற பட்டாடைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளி கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பர். அன்றியும் அவர்களுடைய இரட்சகன் அவர்களுக்கு பரிசுத்தமான பானமும் புகட்டுவான். நிச்சயமாக இது உங்களுக்கு நற்கூலியாக இருக்கும். உங்களுடைய முயற்சியும் நன்றிக்குரியதாகிவிட்டது என்று அவர்களிடம் கூறப்படும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், தாடை வலிக்கு சிகிச்சை. ஒரு தடவை அப்துல்லாஹ் பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாரின் சமூகம் சென்று தமது தாடையில் வலி இருப்பதாக முறையிட்டார்கள். அப்போது அன்னலார் அவர்களை அருகே அழைத்து வலியுள்ள இடத்தில் தமது திருக்கரத்தை வைத்து ஏழு முறை இந்த துவாவை ஓதியதும் சுகம் கிடைத்தது. அல்லாஹும்ம அதிஹிப் அன்ஹு சூஅ மா யஜீது வ ஃபஹ்ஷஹு பி தாவத்தி நபீக்கல் முபாரக்கில் மக்கீன் இந்தக. பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றிற்கு உரியவரிடம் திருப்பி ஒப்படைக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.